அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வாழ்க்கை நம் கையில் தாங்க இருக்குது. எங்கள் வீட்டை சுற்றி இயற்கை காட்சிகள் எப்படி இருக்குது, நான் என்னென்ன செடிகள் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன், நம்ம வீட்டில் பூக்கக்கூடிய பூக்களை வைத்து எப்படி நம்ம வந்து சேமிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நான் போட போகிறேன். ஏற்கனவே நான் வந்து எங்கள் வீட்டில் புதினா செடி வைக்கிறது எப்படி, அதுக்கு என்னென்ன டிப்ஸு, நகராட்சியில் கொடுக்கக்கூடிய அந்த இயற்கை உரத்தை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐகார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். அந்த வீடியோலையே நான் சொல்லியிருக்கேன், என்னோடய அடுத்த வீடியோவில் எங்கள் வீட்டை சுற்றி உள்ள இயற்கை காட்சிகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் பூக்கக்கூடிய பூக்களை வச்சு எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இருக்கேங்க. எங்கள் வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோரு, ஃபஸ்ட் ஃப்ளோர், அதுக்கப்புறம் டெரஸ் தாங்க. இப்போ மாடியில் நின்று நம்ம வந்து பார்க்கும்போது பக்கத்தில் வந்து உள்ள வீடுகள் எல்லாம் தெரியுது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு முன் வாசலுங்க. மழை பொழியும் பொழுது நான் இந்த வீடியோ எடுத்தேன். நான் அந்த பட்டு ரோஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் மழை தண்ணி அந்த உள்ளே கொஞ்சம் லைட்டாக வந்திருக்கு பால்கனியில். இது வந்து நான் வச்சுருக்கிற வாடாமல்லியும் ஓமவல்லி செடியும். இங்கே பாருங்கள், மழைக்கு வந்து காகம் வந்து எங்கள் வீட்டு வாசலில் கேட்டில் வந்து ஒதுங்கி இருக்குது. நான் வந்து வீடியோ எடுக்கிறது தெரிஞ்சு அது பறந்து போயிடுது. இது வந்து சின்ன சின்ன குருவிங்க, நார்த்தம்பிள்ளைன்னு சொல்லுவோம்ல அது ஒரே சத்தமாக இருக்கும். எங்கள் வீட்டை சுற்றி வந்து அணில், இந்த சிட்டுக்குருவி, நார்த்தம்பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து மைனா, இந்த மாதிரி நிறைய வந்து பறவைகளுடைய சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், கீச் கீச்சுன்னு சொல்லிட்டு. காலையில் எழுந்திரிச்சோன்னா அந்த ரம்யமான சூழ்நிலையில் இந்த சத்தங்களை கேட்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் வீட்டை சுற்றி நிறைய மரங்கள் இருக்குது. இது வீட்டு வாசலுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு புங்க மரம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த மரம் இதுதான். இது வந்து இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் நான் நிற்கிறேங்க. நான் வந்து ஏற்கனவே பேசும் கடவுள் முருகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் அந்த இடத்துலேருந்து எங்கள் வீட்டுக்கு மயில் வந்தது நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேங்க. அந்த காட்சியை பார்க்கணுன்னா நீங்கள் மேலே தெரியுற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவில் இருக்குங்க. ஏற்கனவே வாடாமல்லி பார்த்தீங்க இல்லையா, இப்போ இந்த பட்டு ரோஸும் அழகாக வளர்ந்துருக்குங்க. நான் வந்து அந்த நகராட்சியில் வாங்கின உரமும் இதில் போட்டிருக்கேன். நிறைய பூக்கள் வந்து எனக்கு அதனால் கிடச்சிதுங்க. அந்த ரெட் கலர் பூவும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. பிங்க்கு வந்து நான் இன்னொரு இடத்துல வாங்கினது. என்கிட்ட ஒயிட்டு, ரெட்டு, பிங்க்கு மூணு பட்டு ரோஸுமே இருக்குது. நல்லாவே வந்து பூத்துக்கிட்டு இருக்குங்க. இன்றைக்கும் அது வந்து பூத்துக்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ இந்த வாடாமல்லி, பட்டு ரோஸு இதெல்லாம் வந்து நான் அழகுக்கு வச்சுருக்கேன். அதே மாதிரி சேமிப்பு பற்றி நான் சொன்னேன் இல்லையா, பூக்களை வச்சு எப்படி சேமிப்பு நமக்கு இருக்குது அப்படின்னாக்கா, நாம் தினமும் வந்து சாமிக்கு பூக்கள் வந்து காசு கொடுத்து தான் வாங்கணும்னு இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூக்களை வச்சே வந்து நம்ம சுவாமிக்கு டெய்லி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். அதுவே வந்து அழகாக இருக்குங்க. நம்ம வந்து விசேஷ நாட்கள்லேயும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையிலையும் நம்ம வெளியில் காசு கொடுத்து வாங்கிக்கலாங்க. எங்கள் வீட்டில் தினமும் பவழமல்லியும் இந்த செம்பருத்தி ரெண்டுமே வந்து இந்த அளவுக்கு பூக்குங்க. செம்பருத்தி வந்து ரெண்டு செடி வச்சுருக்கேன், வாசலில் ஒன்று, சைடில் ஒன்று. ரெண்டுமே ரெட்டு தான், கொஞ்சம் அதனுடைய இதழ்கள் வந்து வித்தியாசமாக இருக்கும். அதை வந்து டெய்லி நான் வச்சுருவேன். இந்த பவழமல்லியை நான் மாலையாக கூட கோத்துக்குவேன், இல்லைனா அழகாக வரிசையாக அடுக்கி வைப்பேன். என்னுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி நான் சுவாமிக்கு வச்சுக்குவேன். அதனால தான் நான் சொல்கிறேன், டெய்லி வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. ஆனால் டெய்லி நான் சுவாமிக்கு பூ போடுவேன். பவழமல்லி பூக்கிற நேரம் இருக்கும் பாருங்கள், அந்த ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே வாசலில் நின்னோன்னா அப்படி ஒரு ஸ்மெல்லுங்க. ஏழுலேருந்து அந்த எட்டு மணிக்கு நல்லா மலரும் பாருங்கள். அந்த நேரத்தில் அதனுடைய வாசனை அப்படி இருக்கும். அந்த டயத்தில் தான் இதை நான் எடுத்திருக்கேன். இரவு நேரத்தில் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து மா ஃபஸ்ட் ஃப்ளோரில் நின்று, ஏன்னா இந்த செடி ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வளர்ந்துருக்கு. அது மலரும்போது காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ரெட் கலர் அந்த காம்பு வந்து அந்த இதில் எப்படி இரு தெளியா தெரியாது வெளியில். கீழே வந்து விழுந்து கிடக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஒரு பூவோடைய மென்மையை வந்து நம்ம உணரலாங்க. ஒரு சின்ன ட்ராப்பு மண் கூட அதில் படாதுங்க, அப்படியே பட்டும் படாமல் கிடக்கும். நான் வந்து காலையில் விடிகாலையில் அதை பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து நான் சுவாமிக்கு வச்சிருவேங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பவழமல்லி. அது பூ, அதாவது ஈவினிங்கில் பூக்கும் இல்லையா, அந்த டயத்தில் நான் வந்து இந்த வீடியோ எடுத்திருக்கேங்க. இந்த பவழமல்லி செடி வந்து நாங்கள் வாசலில் கேட்டு திறக்கிறோம் இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்கிறதுனால நம்ம கோலம் போடுறோம்ல காலையில், கோலம் போடும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நின்று கோலம் போடும்போது அப்படி ஒரு வாசனையாக இருக்குங்க. அதுவும் மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா நல்லாவே பூ வந்து பூத்து குலுங்கும். ஒரு சீசனில் வந்து அது ரொம்ப தழைஞ்சு போயிடும். அந்த வெய்ய காலத்தில் வெயில் முடிகிற நேரத்தில் வந்து நான் அதாவது ஒரு ஆகஸ்ட் மாதம் அந்த மாதிரி உள்ள டயத்தில் நான் அந்த செடியை வந்து கழித்து விட்டுருவேன். ஏன்னா ரொம்ப அடர்ந்து வளர்ந்துரும். அதுக்கப்புறம் திரும்பி பார்த்திங்கன்னா நல்லா துளிர் விட்டு மறுபடியும் வளர்ந்து பூக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நமக்கு மார்கழி மாதம் தை மாதத்தில் நல்ல பூக்கள் வந்து நமக்கு அது கொடுக்கும். அதே மாதிரி தான் நான் கொஞ்சம் வெட்டி விட்டுருந்தேன். வெட்டி விட்டதுக்கப்புறம் இந்த செடி இந்த அளவுக்கு வந்து இப்போ நான் வந்து காமிச்சேன் இல்லையா, பூ வந்து ஒரு கூடையில் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த அளவுக்கு எனக்கு பூக்குது. அதே மாதிரி வீட்டு வாசலில் நான் இந்த பட்டு ரோஸும் வச்சுருப்பேன். அவங்க கொடுத்த பட்டு ரோஸ் வந்து ரெண்டே ரெண்டு சின்ன இனுக்கு தான். அதிலேருந்து எனக்கு நிறைய கிடச்சிது. அதை நான் அங்கங்கே சின்ன சின்ன பாட்டில் நான் வந்து பிரித்து வச்சு ஒரு மூணு நாலு இடத்துல நான் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதை தான் அந்த வாடாமல்லி சொன்னேன் இல்லையா, இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் காம்பவுண்ட் மேலே நான் வச்சுருக்கேன். ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் நான் வச்சுருக்கக்கூடிய அந்த வாடாமல்லி. இப்போ ரெண்டு வாடாமல்லி செடியும் எனக்கு நல்லா வளர்ந்துருச்சு. நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வாடாமல்லி செடி இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இது நல்ல முத்தி விதைகளும் கிடச்சிருச்சு. இது நான் நிறைய பூக்கள் பூத்திருக்கும் போது எடுத்து வச்சுருந்த வீடியோ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு வாஸ்து செடியும் கூட, ஏன்னா வாடி போகாது, வாசலில் வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக அது தெரியும். இந்த செடி முத்தினவுடனே அதில் அந்த விதையை எடுத்து நான் கொடுத்துட்டேன். மறுபடி சின்ன செடி வச்சு நான் வளர்க்க ஆரம்பிச்சிடுவேன். இதுதாங்க எங்கள் வீட்டோட வாசல் பகுதி, முன்பகுதி. வீட்டு வாசலுக்கு ஏற்ற மாதிரியே புங்க மரம் இருக்கும். அதனால் புங்க மர காற்றும் வந்து நல்ல இயற்கையாக எங்களுக்கு கிடைக்கும். எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எம்டி சைட் இருக்குல்ல, அது வந்து நாகப்பட்டினம் நகராட்சியோடைய பூங்கா, இந்த நகருக்கான பூங்கா அது. அதனால் அந்த இடமும் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுனால காற்று நல்லா இருக்கும். எங்கள் வீடு கிழக்கு பார்த்த வாசலுங்க. இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து கடல் இருக்குது. புதிய கடற்கரை பக்கத்தில் தான் இருக்கும். நாங்கள் வந்து கடற்கரைக்கு போகணும், நைட்டில் பீச் போகணும் அப்படின்னா பை வாக்கே நாங்கள் போயிடுவோம். வாக்கிங் போன மாதிரியும் இருக்கும், இயற்கை காற்றை அனுபவித்த மாதிரியும் இருக்கும். நான் அந்த வாடாமல்லி செடி, அந்த பட்டு ரோஸ் எல்லாமே இந்த தில்லை நர்சரியில் தான் வாங்கினேன். இது வந்து கீழ்வேலூரில் இருக்குங்க. இந்த தில்லை நர்சரியில் நான் வாடாமல்லி வாங்கினதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மேலே தெரிகிற ஐகார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துக்கலாம். நாகப்பட்டினத்துலேருந்து நாங்கள் தில்லை நர்சரிக்கு வந்ததை நாங்கள் போட்டிருக்கோம். அந்த வாடாமல்லி செடியிலேருந்து எடுத்த விதை தான் இது. அந்த செடியை வந்து எனக்கு கொடுக்கும்போது அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, இந்த செடிக்கு எனக்கு காசே வாங்கிக்கலைங்க, விதை மட்டும் கொடுத்தா நீங்கள் போதும் அப்படின்னாரு. அதே மாதிரி அந்த விதையை கொண்டு வந்து நான் அவர்கிட்ட கொடுத்துட்டேங்க. இது எங்கள் வீட்டில் சைடில் நான் வச்சுருக்கக்கூடிய நெல்லி மரங்க. நெல்லி மரத்து பக்கத்துலேயே வந்து ஒரு வேப்ப மரமும் இருக்கும். அது வந்து பக்கத்து வீட்டு காம்பவுண்ட்குள்ளே இருக்குது. நெல்லி மரம் தான் எங்களோட. பக்கத்துலேயே வந்து மருதாணி செடி, செம்பருத்தி செடி இதெல்லாம் வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் வாசல்லையும் ஒரு நெல்லி செடி வச்சுருக்கேன். அந்த சின்ன சின்ன நெல்லி இருக்கு இல்லையா, அந்த செடி. இது என் பையன் வந்து ஆசையாக வாசலில் அவனை வச்சுருந்தது. அதே மாதிரி புதினா செடியும் வந்து நான் வச்சுருக்கேன். இது வந்து எங்கள் வீட்டு வாசலில் ஒரு நாள் வந்து கோலம் போடுறதுக்காக வாசலை வந்து காலையில் திறக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சீனுங்க எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதாவது மாடும் கண்ணும் கண்ணு வந்து பால் குடிக்கிற மாதிரி. அதே மாதிரி நிறைய மாடு வந்து எங்கள் வீட்டுக்கு அந்த கேட்டுக்கிட்ட வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து வாழைப்பழம் கொடுத்து வழி அனுப்புனேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த மாடு வந்து வரும். ஏன்னா நாங்கள் பழக்கி வச்சுருக்கோம்.
மாடு மட்டும் இல்லைங்க, அதே மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்து மயில் வரும். அதுதான் அந்த பேசும் கடவுள் முருகன் அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அதே மாதிரி நாங்கள் வீடியோ எடுக்கிறது கூட தெரியாமல் பழம்லாம் வந்து பறித்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. குரங்கு அனுமன் ரூபத்தில் அதுவும் வரும். அந்த வீடியோவும் நான் வந்து பதிவு போட்டிருக்கேன். மேலே தெரியிற ஐக்கார்டை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். என்ன ஒரு அதிசயம்னா, இந்த மாதிரி மாடும் சரி, மாடும் கண்ணும், குரங்கு, அனுமன், அதே மாதிரி மயில் முருகன் ரூபத்தில், சுவாமி ரூபத்தில் விசேஷ நாட்களில் எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி நாங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அன்றைக்கி அதை ஏற்றுக்குவோம். அவ்வளோதாங்க. நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கைகளை நாம் வந்து இயற்கையோடு இயைந்து மனப்பூர்வமாக அதை வந்து ரசிக்க ஆரம்பித்தோன்னா வாழ்க்கை வந்து நம்ம கையில் தாங்க. இது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டில் தென்னை மரம் இருக்குது, வாழை மரம் இருக்குது. அதனால் தேவையான பொழுது வாழை இலையும் எனக்கு கிடச்சிருங்க. இப்போ வந்து இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கும்போது, இருக்கக்கூடிய கொஞ்சம் இடத்துலையே அதை வளர்க்கும்போது நமக்கு வந்து ஒரு சேமிப்புங்க. பூக்களை வச்சும் எப்படி சேமிக்கலாம், வாழை இலை கூட நம்ம காசு கொடுத்து தானே வாங்குகிறோம். அதனால் அதுவும் ஒரு சேமிப்பு தாங்க. நம்மளுடைய ஓய்வு நேரங்களை இந்த மாதிரி இயற்கையோடு நம்ம செலவழிக்க ஆரம்பித்தோன்னா வாழ்க்கை வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும், ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கும், எளிமையாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. ஓகே சொந்தங்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க நன்றி. என்னுடைய எல்லா வீடியோஸையும் பார்க்கறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.